உந்தனின் சாட்சியை வாழ உள்ளத்தில் வெகு நாளாய் ஆசை. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. உம்மிடம் வந்தே உள்ளத்தை தந்தே சாட்சியாய் வாழ்ந்திடுவே. ஏசையா ஆதாரம் நீர்தானையா, ஆதாரம் நீர்தானையா. காலங்கள் மாற கவலைகள் தீர காரணம் நீர்தானையா.
இயேசு கிறிஸ்துவின் அது உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. சங்கீதக்காரன் முதலாம் வசனத்தில் இவ்விதமாக கூறுகிறார், நீதிமான் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இருப்பான் என்று. இது நிமித்தமாகவே ஐந்தாம் வசனத்தில் பாவிகள் நீதிமான்களின் சபையில் நிலை நிற்பதில்லை என்று கூறுகிறார். அப்படியே பிறப்பிலிருந்து பாவியான மனுக்குலத்திற்கு இரண்டு விருப்ப தேர்வுகளை ஜீவனுள்ள ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒன்று, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கும் நபருடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார். மேலும் அவன் நீதிமானாக்கப்படுகிறான். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தின் பாவத்திற்காக தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் பாவம், மரணம், சாத்தானை ஜெயித்து மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இரண்டாம் விருப்பத் தேர்வு என்னவென்றால், பாவத்தின் சம்பளம் மரணம். மேலும் அது நித்தியமான மரணமாயிருக்கிறது. மேலும் அப்படிப்பட்டவன் பாவியும் துஷ்டனுமாக தீர்க்கப்படுகிறான். விருப்பத்தேர்வு என்பதின் அர்த்தம் இரண்டு விருப்பங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது, ஒருவேளை நீங்கள் நீதிமான்களின் சபையில் நிற்க விரும்பினால் பாவிகளுடைய வழியில் நிற்க முடியாது. அதுபோலவே நீங்கள் பாவிகளுடைய வழியில் நடக்க விரும்பினால் நீதிமான்களின் சபையில் நிற்க முடியாது. காரணம், ஆண்டவர் பரிசுத்தராய் இருப்பதின் காரணம் நீதிமான்களே அவருடைய சந்நிதியில் நிற்க முடியும். யார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எங்கே நிற்க விரும்புகிறீர்கள்? பாவிகளுடைய வழியிலா அல்லது நீதிமான்களுடைய சபையிலா? முடிவில் நீங்கள் ஒரே ஒரு முடிவைத்தான் தேர்வு செய்ய முடியும். சரியான முடிவு தேர்வு செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.